அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ராகு நட்சத்திர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு ஒம்பது மாத காலம் மீன ராசியில் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ராகு நட்சத்திர பெயர்ச்சியின் மூலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டகச்சனியோ இல்லை. அப்போ வந்து சனி பகவானுடைய பாதிப்புகள் பெரும்பாலும் உங்களுக்கு இல்லை. கோச்சாரத்திலே மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு வந்து எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து துலாம் ராசி என்பதற்கு விபரீத ராஜயோகம். கடந்த மூன்று ஆண்டு காலமாக இரண்டாம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் கேது சஞ்சாரம் செய்யும்போது உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு குழப்பம், வனவாசம் சென்றது போல் ஒரு மனிதனுக்கு எல்லாமே இருந்தாலும் அனுபவிக்க முடியாமல் தூர தேச பயணம், வீட்டை விட்டுட்டு வனவாசம் போனது போல் கடந்த மூன்று ஆண்டு காலமாக துளாராசி என்பதற்கு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வனவாசம் முடிந்து விட்டது. உங்களுடைய அதிர்ஷ்டம் இப்போ வந்து உங்கள் கையில் இருக்குது. காலபுருஷனுக்கு ஆறாவது வீட்டிலே கடந்த ஒம்பது மாதமாக ராகுபவன் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் புதன். ராகு எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த நட்சத்திர காரகத்துவத்தின் வழி பலாபலன்களை கொடுப்பவர். நிழல் கிரகம், சொந்த வீடு இல்லாதவர், மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே ராகு வரும்போது திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரியில் பம்பர் பரிசு அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரன், லட்சாதிபதி, முதலாளி இருந்திருந்தாப்புல நீங்கள் சின்ன வேலை செஞ்சாலும் முதலாளி ஆகக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு.
அரசு அரசியலில் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை பட்டம் பதவி கிடைக்கும். ஆறாம் வீட்டிலே ராகு வரும்போது அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது புதன் வந்து விரயமாக இருக்கும்போது, விரயத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது கடந்த ஒம்பது மாதமாக துளாராசி என்பதற்கு உறங்க முடியாமல் அல்லது அதிக நேரம் தூங்கிக்கிட்டே இருப்பது, மனசில் ரீல் ஓடுற மாதிரி படம் ஓடுற மாதிரி ஒரு செகண்டுக்கு ஆயிரம் விஷயங்கள், ஆயிரம் கற்பனை, எதிர்காலத்தை பற்றி, கடந்த காலத்தை பற்றி, நிகழ்காலத்தை பற்றி, எல்லா காலத்தை பற்றியும் உங்கள் மனசில் கற்பனை ஓடிக்கொண்டிருக்கிறது. புதன் என்றாலே இரட்டைத்தன்மை கிரகம். மதில் மேல் உள்ள போன போல் இங்கிட்டு குதிக்கலாமா அங்கிட்டு குதிக்கலாமா அப்படின்னு பூனை வந்து எந்த பக்கம் குதிக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. புதன் அப்படி தான் தன்னுடைய புத்தி வழியில் ஒரு குழப்பு குழப்பி சரியான முடிவெடுக்க முடியாமல் திணற வைத்து விடுவார். புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பர்கள் உங்கள் அப்பாவை பற்றிய நினைப்பு, உங்கள் அப்பாவை நீங்கள் வந்து குறை சொல்லி கொண்டிருந்திருப்பீர்கள். அவர் பாட்டுக்கு சிவனேன்னு அவர் ஒரு வேலையை பார்த்துருப்பார். நீங்கள் வந்து அவரை வந்து குறை சொல்லிக்கிட்டு அவரை வந்து பொறும்பொருன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைத்து கொண்டிருந்திருப்பீர்கள். அந்த நிலை மாறும். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாதம் ஒன்று முதல் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்று முதல் மாசி மாதம் பத்தாம் தேதி வரை இந்த ஒம்பது மாத காலம் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே ராகு நட்சத்திரத்தில் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். இதுவரை பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, அல்லது தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்திருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள், உங்கள் பேச்சை கேட்காம வீட்டை விட்டு போகிறது, அவர்கள் வழியில் உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை குறைபாடு, அசிங்க அகுமானம் இப்படிலாம் ஏற்பட்டு இருந்திருக்கும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. புத்திர சோகம் துலா ராசி அன்பர்களுக்கு நீங்கும். புத்திரர்கள் வழியில் ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்து மிக பலமாக இருக்கும்போது புத்திர வழியில் துலாம் ராசி என்பதற்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இருக்கின்ற வீட்டுக்கு அருகில் பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் எப்போதும் குடஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்போதும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா பகையாளி எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வழியில் தொந்தரவுகள் குறையும். சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு ஆறாம் வீட்டில் வரும்போது பகை எதிர்ப்பு நிவர்த்தியாகிறது. பழைய பாக்கி பழைய கடன் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தாத்தா காலத்திலிருந்து விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், மழை நன்றாக பொழிகிறது, விவசாயத்தில் போட்ட விதை முளைக்கும், பயிர் நன்கு செழித்து வளரும், விவசாயிகளுக்கு சிறப்பு. அதே மாதிரி தாத்தா காலத்திலிருந்து பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ராகுபகவான் மூலம் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். சித்தப்பா பெரியப்பா பங்காளி அண்ணன் தம்பி தொந்தரவுகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கும். உங்கள் பிள்ளைகள் பற்றிய கவலையும் சிந்தனையும் துளாராசி அன்பர்களுக்கு நீங்கும். ஆறாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு வரும்போது துலாம் ராசி அன்பர்கள் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. போட்டி பந்தயம் ரேஸு லாட்ரி சீட்டு திடீர்னு ஒரு பம்பர் பிரேஸ் அடித்து ஒரே நாளில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை சம்பளம் குறைவாக தான் இருக்குது, மேனேஜர் ஆகிற மாதிரி அல்லது அந்த கம்பெனிக்கு நீங்கள் முதலாளி ஆகிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் துளாராசி அன்பர்களுக்கு வரும். ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய ராகு துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுத்தே தீர்வார். எதிர்வரக்கூடிய ஒம்பது மாத காலம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, பர்மனண்ட் வேலை, நிரந்தர வேலை உண்டு. உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். தொழில், வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடன் உதவி கேட்டிங்கன்னா பேங்க்லேயோ தனியார் துறையிலையோ கடன் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கும். புதிதாக வியாபாரமோ தொழிலோ வர்த்தகமோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ பிஸ்னஸ் பண்ணலாம். பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அயல்நாடு பணம் துளாராசி என்பர்கள் எண்ணலாம். வெளிநாடு பணம் உங்கள் கையில் புரளும். அதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் கையில் தான் இருக்குது.
துளாராசி என்பர்கள் இப்போ வந்து எதிரியிடம் பகையாளியிடம் நீங்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கன்னு உங்கள் வாழ்க்கை எதிர்வரக்கூடிய இந்த ராகுபவன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போயிடும். உங்கள் எதிர்காலத்திற்கு நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால், பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் நீங்கள் வந்து போட்டி போடாமல், பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் முன்னேற்றத்திற்கு உண்டான வழியை பார்த்து கொள்ளுங்கள். செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள் மத்திய அரசு பணிக்கு முயற்சி செய்யலாம். ரயில்வே டிபார்ட்மெண்ட், கப்பல் துறை, மத்திய அரசு பணிக்கு முயற்சி செய்யும்போது துலாம் ராசி என்பதற்கு அந்த வேலை கிடைக்கும். ராகுவானது கருநாக பாம்பு, மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர். ஆறாம் வீட்டிலே வரும்போது அரசு சார்ந்த நன்மைகளை துளாராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், மக்கள் மத்தியில் பெயர் மதிப்பு மரியாதை உயரும். இது ஒரு நல்ல காலகட்டம் தான். பயந்துக்கிட்டே இருக்காதீங்க. ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் எட்டாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து பேங்கில் பணம் போட்டிருந்தீங்கன்னா சரியாக கணக்கு வழக்கு பார்த்துக்கொள்ளுங்க. பேங்கு மூலிமா பணம் மூலிமா சில தொந்தரவுகள் நீங்கள் கரெக்டாக கணக்கு வழக்கு இருக்கும்போது பிரச்சனை இல்லை. தங்க நகை ஆபரணம் பேங்கில் வட்டிக்கு வச்சு கடன் வாங்கினவர்கள் அதை மீட்டு வாங்கிட்டு வரலாம். கடனை கட்டிட்டு மீட்டு வாங்கிட்டு வரலாம். பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகள் துளாராசி என்பதற்கு நீங்குகிறது. உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு தீராத வயிற்றில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது அந்த நோய் நொடி தொந்தரவுகள், வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் நீங்கும். ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது முடியாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுங்க. அவங்க வந்து வயிறார சாப்பிடும்போது துலாம் ராசி என்பதற்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் உண்டு. உடல் நோய் நொடி தொந்தரவுகள் துலாம் ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.